Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகுது. என்னைக்குன்னா டிசம்பருடைய பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய நான்காம் நாள் கிழமை, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருகிறது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சூத அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பான வேகத்தில் அமைஞ்சிருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அமைந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசையின் ஆட்டமானது டிசம்பர் பத்திலிருந்து ஆரம்பமாக போகுது. அதில் கன்னி ராசியில சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி ஆட்டம் ஆரம்பமாக போகுது அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்கு இந்த அமாவாசை சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சிறப்பான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் உங்களுடைய வாழ்க்கை விதி மாறுவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும். அதனால் அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்தால் எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழு தாள்களையும் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு புதன், சுகஸ்தானத்தில் சூரியன் சனி, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமாவாசையில் வள வருகிறது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த பலனை பார்க்கலாமா? வாங்க. அடுத்தவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி செயல்படக்கூடிய கன்னி ராசினருக்கு இந்த மாத அமாவாசைக்கு பிறகு பொருள் வரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு முன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்.
நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை செய்து முடிக்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். மொத்தத்தில் அனுகூலமாக உங்களுக்கு நாட்கள் செல்லும் என்று சொல்லலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வை கண்டிப்பாக பெறுவீங்க. அலுவலகத்தில் உங்களுக்கான சுமூகமான சூழ்நிலையை காண்பீங்க. அதே நேரம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்கின்ற ரீதியில் பணியாற்றுனீங்கன்னா அனைத்து பிரச்சனைகள்லையும் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அனைத்து பிரச்சனைகள்லையும் ஒதுங்கி இருங்க. வேலை இழந்தவர்கள் மீண்டும் பணியில் சேர பொன்னான காலம் இது. ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்தி சேர்ந்து முன்னேறுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் தொழில் துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் முழுக்கவே பணி நிறைய இருக்கும். வேலையாட்கள் அமைதியாக போவாங்க. பேங்க் பண பரிமாற்ற முறையில் தங்கு தடையின்றி நடைபெறும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வசூலாகக்கூடியதை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேமிச்சிருங்க. இது தொழில்துறையில் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியது நிறைய சூழ்நிலை இருக்குது. திட்டமிட்டு அதுக்கெல்லாம் செயலாற்ற வேண்டியது அவசியம். மற்றபடி தொண்டர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். வழக்கு விவகாரங்களில் கவனத்தோடு இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா உங்களுக்கு மேற்கொண்டு நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அரசியல் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க இந்த எச்சரிக்கைக்கேற்ப அமாவாசையிலிருந்து செயல்படுங்க. அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த அமாவாசையிலிருந்து தேடி வரும். உங்களுடைய தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். பேச்சாற்றல் அதிகரிக்கும். துறையில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி மற்றவர்களுடைய பாராட்டுக்களை பெற வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்த மறக்கக்கூடாது. இந்த அமாவாசையில் அதை தான் மெயினாக வெளிப்படுத்தணும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கூட தெய்வ வழிபாட்டில் சிரத்தையோடு ஈடுபடுங்க. உடல்நலம் சீராக இருக்கும். சகோதர சகோதரிகள் தேவைக்கேற்ப உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க. ஆனால் வருமானம் சுமாராகவே இருக்கும். அந்த வருமானத்துக்கேற்ப செயல்படுவது நல்லது. அப்புறம் மாணவ மாணவிகள் கூட படிப்பில் முன்னேறுவதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி இந்த அமாவாசையில் எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு அமோகமாக அமையும். அந்த அமைப்பை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இது மாணவ மாணவிகளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனமகிழும்படியான தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். விருப்பங்கள் அதனால் உங்களுக்கும் கைகூடும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து செல்வது நன்மை தரும். மனம் மகிழும்படியான காரியங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலிருந்து நடந்தே தீரும். அப்புறம் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து புதிய வாய்ப்புகளை வெற்றி அடைவது உறுதி. உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் உங்கள் மதிப்பை உணர்வாங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டினால் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. வீடு மனை வாகனம் சம்பந்தமான காரியங்களை எதிர்பார்த்த பலன்கள் கெட்டும். காரிய தடை தாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லது. அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். குடுக்கல் வாங்கல இருந்த சுணுக்க நிலை மாறும். பணவரவு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த மன நோகும்படியான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு மாறும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துகளுக்கு ஏற்ப இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் பெறுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த அமாவாசையில் வாழ்வில் உங்களுக்கு வசந்த வீச சில பரிகாரங்கள் செய்யணும். அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி வாழ்வில் வசந்தத்தை வீச செய்யுங்க. இந்த ஆங்கில மாதத்தில் கடைசி அமாவாசை டிசம்பர் பத்தொம்போது அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த நாளை கட்டாயம் முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாட்டையும் செய்ய வேண்டும். இந்த நாளை மட்டும் நீங்கள் தவற விடக்கூடாது. இதை தவிர இந்த அமாவாசை நாளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை மேலும் வீச செய்யும். நல்ல வேலை கிடைக்காம நல்ல சம்பளம் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்து மேலதிகாரிகளுடைய தொல்லை நீங்கள் கண்டிப்பாக மனதிற்கு நிம்மதி கிடைக்க இந்த பரிகாரத்தை கன்னி ராசிக்காரங்க ஒரு முறை செய்திடுங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு வேறு லெவலில் வந்து மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் இருந்தாலும் சரி, தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் சிக்கியிருக்கிறவங்க கூட இந்த பரிகாரம் செய்யுங்க.
இந்த பரிகாரம் உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக சரி செய்து நல்ல பலனை கிடைக்க செய்யும். ஸோ வாழ்வில் வசந்த வீச அமாவாசை பரிகாரம் உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். உங்கள் கஷ்டங்கள் விலகும். ஸோ எப்படிங்கிறத சொல்கிறேன். மதியம் பதினோரு மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து முடிக்கணும். ஃபஸ்ட்டு இரண்டு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டு மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து விடுங்க. பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை மிக்சி ஜாரில் அரைத்துருங்க. அரைக்கக்கூடிய இந்த பச்சரிசியோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க, ஏலக்காய் தூளும் போடுங்க. இல்லை இரண்டு ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு அரைத்து கொள்ளுங்க. ஸோ ரெடி பண்ண இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு அரச மரத்துக்கு இருபத்தி ஏழு முறை வள வர சொன்னால அப்போ அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசை நாளில் உங்கள் கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய துன்பமும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை கன்னி ராசிக்காரங்க அமாவாசையில் செய்திடுங்க. நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.